iduppu Vali. நாம் தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கால் வந்து ரெண்டு காலும் சம நிலையில் வந்து இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மேலே தூக்குன மாதிரி இருக்கும், சிலருக்கு ஒரு கால் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கால் மேலே லிஃப்ட் ஆன மாதிரி இருக்குல்ல, அந்த கால் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உழையிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா முழங்காலை வந்து ஸ்டெடியாக ஊன முடியாது. அப்போ ஒரு பக்கம் தாங்கி தாங்கி என்ன ஆகும் அப்படின்னா ஓவர் ப்ரெஷரை வந்து அவங்களுடைய ஆங்கிள் ஜாயிண்டில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆங்கிள் ஜாயிண்டில் கொடுக்கும்போது அவங்களுடைய நடையோட ஸ்டைலே மாறிடும், அலைன்மெண்ட் வந்து முறையாக செயல்படாது. இது யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்லப்போனால் ஒரு 10ல் 2ருக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்து இது இருக்குது. வயதானவர்கள் மட்டும் கிடையாது, இன்றைய உள்ள இளைஞர்கள், அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு இது மாதிரி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா படிக்கட்டு வந்து அதிகம் நம்ம ஏறுறதுனால, அதே மாதிரி சில பேர் வந்து குடம் தூக்குறது இது மாதிரி பிரச்சனால பெண்களுக்கு இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடுப்பு லிஃப்ட் ஆகிறது, அதை வந்து நம்ம இடுப்பு லிஃப்ட் ஆனோன்னே என்ன ஆகும், ஏன் லிஃப்ட் ஆகுது அப்படின்னா நீ ஜாயிண்டில் வந்து அதாவது வேல்கஸ் நீயாக மாறிடுது. அதாவது உள் பக்கமாக நம்ம மூட்டு தள்ளிக்கிட்டு வந்துடுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா நம்ம ஹிப் ஜாயிண்ட் வந்து அப்படியே மேலே லிஃப்ட் ஆயிடுது. அதற்கு காரணம் என்ன, அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே நாளில் எளிமையாக சரி செய்ய முடியும். அதாவது அது மாதிரி இருக்கும்போது அந்த காலை நார்மல் அலைன்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாலே உடனே நமக்கு வந்து அந்த வலியும் போயிடும், அந்த வேல்கஸ் நீன்னு சொல்கிறோம்ல, முழங்கால் விலகி இருக்கிறது, அதுவும் போயிடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிப் ஜாயிண்டில் வந்து முக்கியமாக வந்து ஒரு 2 மசில் வந்து ட்ரிகர் ஆகிறதுனால தான் இது மாதிரி பிரச்சனை வருது. குளூட்டியஸ் மினிமஸ், டென்சார் ஃபேசியே லேட்டியே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அட்டாச்மெண்ட் ஆகிருக்கும் இந்த ரீஜனில். இதை வந்து நம்ம சரி பண்ணிட்டாலே அந்த பிரச்சனை வந்து உடனே வந்து ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் அது என்ன ஆகும், சியாட்டிக் நர்வை வந்து இழுக்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை கொண்டு வந்துடும். இங்கே வந்து பைரிபாமிஸ் மசில் அட்டாச்மெண்ட் ஆகுது. அப்போ அந்த பைரிபாமிஸ் மசில் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே புல் பண்ணி இழுத்து சியாட்டிக் கம்ப்ரெஷனை வந்து உருவாக்கிறோம். இது நாளடைவில் வந்து நம்ம கம்ப்ரெஸ் பண்ணி நடக்க நடக்க டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டையும் கொண்டு வந்துடும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு தேய்மானத்தை கொண்டு வந்துடும். ஆங்கிள் ஜாயிண்டோட தேய்மானத்தை கொண்டு வந்து அங்கே ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் ஃபார்ம் ஆகிடும். நம்ம ஒரு சைடையே நடக்கிற மாதிரி ஒரு பக்கமே இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கிறோம். இது மாதிரி நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து நிம்மதியாக வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. எப்போதுமே நம்ம முட்டு வலிக்கிற மாதிரி இருக்கும், இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கும், iduppu Vali வந்து அப்படியே கவ்வி இழுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா தசைகளும் வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். ட்ரிகரை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டாலே அதை அலைன்மெண்ட் பண்ணிடலாம். சில குறிப்பிடத்தக்க பயிற்சிகள், நாங்கள் என்ன பயிற்சிகள் சொல்லித்தரோமோ அந்த பயிற்சியை செஞ்சுட்டு நீங்கள் எளிமையாக வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த பிரச்சனை யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சொல்லப்போனால் எல்லாருக்குமே இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு இந்த பிரச்சனை தான் தெரியாமல் வலி மாத்திரைகள், ஊசிகள் இது மாதிரி எடுத்துக்கிட்டு அது வலி இல்லைன்னொன்னு அவங்க நல்லா ப்ரெஷர் பண்ணி நடந்து நடந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங்கெல்லாம் போவாங்க சில பேர், கம்ப்ளீட்டாக அங்கே தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிடும். அப்போ ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இது மாதிரி பிரச்சனைகளை வந்து பார்க்கணும். இது மாதிரி பிரச்சனை இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் நேராக படுத்துக்கிட்டு முழங்கால மடக்காமல் உங்கள் காலை தூக்கி பாருங்கள், உங்களால் தூக்க முடியாது, பாதிக்கு மேலே வராது, இல்லைன்னா சுத்தமாக வராது. அதே மாதிரி வந்து நீங்கள் உங்கள் முட்டியை மடக்கி பாருங்கள், உங்களால் சரியாக மடக்கி உங்கள் இடுப்புக்கு வந்து உங்கள் முட்டியை வந்து கொண்டுட்டு வர முடியாது, பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து நரம்பு ஸ்ட்ரெயினாக இருக்கும். அதே மாதிரி உட்காந்துட்டு குனிஞ்சு உங்கள் காலை தொட முடியாது. அதே மாதிரி நேராக ஸ்ட்ரெயிட்டாக உங்களால் உட்கார முடியாது. நேராக உட்காந்துக்கிட்டு உங்கள் முழங்கால அமுக்கின மாதிரி உங்கள் கால் கட்டவரில் போய் தொட முடியாது. இப்படியெல்லாம் இந்த பிரச்சனை வந்து இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் எந்த டாக்டர்கிட்ட போனாலும் இந்த பிரச்சனை சரியாகவே மாட்டுது, இதுலேருந்து நான் எப்படி ரிலீவ் ஆகி வெளியில் வர்றதுன்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, எங்களோட A.K பிசியோதெரபி கிளினிக்கு நீங்கள் தமிழகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஒரே ஒரு முறை வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிவிட்டு நார்மலைஸ் பண்ணிவிட்டு போயிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி பயிற்சி பண்ணினீங்கன்னா 100% இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.